அயோத்தியில் ராமர் கோயில் கட்டப்பட்டு குழந்தை ராமர் சிலை நிறுவப்பட்ட பின் கொண்டாடப்பட்ட முதல் ராமநவமி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அயோத்தியில் கடந்த ஜனவரி 22ஆம் தேதி பிரதமர் மோடி ராமர் கோயிலை திறந்து வைத்தார். கோயில் திறக்கப்பட்ட பின் வரும் முதல் ராமநவமி என்பதால் சிறப்பு ஏற்பாடுகள் அங்கு செய்யப்பட்டிருந்தன. கோயில் திறக்கப்பட்ட பின் கொண்டாடப்படும் முதல் ராமநவமி என்பதால் பிரம்மாண்டமான முறையில் கோயில் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஒரு நாள் முன்னதாகவே வந்திருந்த பக்தர்கள் அதிகாலையிலேயே சரயு நதியில் புனித நீராடினர். தொடர்ந்து அதிகாலை 3:30 மணி முதல் குழந்தை ராமருக்கு நடைபெற்ற திவ்ய அபிஷேக ஆராதனைகளை பக்தர்கள் கண்டு ரசித்தனர். நாள் முழுவதும் 56 வகையான பொருட்களால் ராமருக்கு அபிஷேகம் நடைபெற்றது. பகல் 12 மணியளவில் மஞ்சள் நிற உடையில் காட்சியளித்த குழந்தை ராமரின் நெற்றியில் உள்ள திலகத்தின் மீது விழுந்த சூரிய கதிர் சுமார் 3 நிமிடங்கள் நிலைத்து காட்சியளித்தது. கண்ணாடிகள் மற்றும் லென்ஸ்கள் உதவியோடு IIT விஞ்ஞானிகளின் வடிவமைப்பால் சாத்தியமான காட்சியை பக்தர்கள் பக்தி பரவசத்தோடு தரிசித்தனர்.
किया। रावण वध के बाद श्री राम ने रावण को भी सम्मान दिया। तुम्हारा भाई है, वैसे मेरा भी है। शत्रु के प्रति भी।
குழந்தை ராமரின் திலகத்தின் மீது சூரிய கதிர் விழுந்த காட்சியை அசாமில் தேர்தல் பரப்புரைக்கு சென்றிருந்த பிரதமர் மோடி டேப் மூலம் நெகிழ்ச்சியுடன் ரசித்தார். அப்போது அங்கு திரண்டிருந்த மக்களிடம் செல்போனில் டார்ச் லைட்டை ஆன் செய்யுமாறு பிரதமர் கேட்டுக்கொண்டார். இரவு அயோத்தியில் பாயும் சரயு நதிக்கரையில் சந்தியா ஆரத்தி கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. சரயு காட் பகுதியில் திரளான பக்தர்கள் கூடியிருக்க படித்துறையில் பூசாரிகள் அடுக்கு விளக்குகளில் சரயு நதிக்கு ஆரத்தி எடுத்தனர். ராமநவமியையொட்டி மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினர் சோபா யாத்திரையை நடத்தினர். இதேபோல ஜம்மு காஷ்மீரிலும் சோபா யாத்திரை நடத்தப்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.